மீனாட்சிபுரம் கிளை நூலகத்தில் காந்தி ஜெயந்தி மற்றும் நூல் திறனாய்வு கூட்டம். திருநெல்வேலி சந்திப்பு மீனாட்சிபுரம் கிளை நூலகத்தில் தாமிரபரணி வாசகர் வட்டம் மற்றும் தேசிய வாசிப்பு இயக்கத்தின் சார்பில் மகாத்மா காந்தி ஜெயந்தி விழா மற்றும் நூல்கள் திறனாய்வு விழா நடைபெற்றது. கிளை நூலகர் அகிலன் முத்துக்குமார் வரவேற்புரை ஆற்றினார். கவிஞர் ஜெயபாலன், முனைவர் கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் தம்பான் தலைமை வகித்தார். முன்னதாக நூலகத்தில் உள்ள மகாத்மா காந்தியின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கவிஞர் பாமணி எழுதிய 'மேடை பேச்சும் அதில் வெற்றி பெறும் உக்திகளும்' என்ற நூலினை கலைப்பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணியும், எழுத்தாளர் காயல் அருள் எழுதிய 'புது உலகம் படைக்க புறப்படு' என்ற நூலினை வாசகர் வட்டத்தின் தலைவர் முனைவர் சரவணகுமாரும் திறனாய்வு செய்தனர். நிகழ்ச்சியில் கவிஞர்கள் கோதைமாறன், சுப்பையா, காந்திமதி வேலன், பிரபு, தியாகராஜன், புரவலர்கள் மாணிக்கவாசகம், பொன்னையா, தளவாய் ராஜேஷ், ரவி, ஆசிரியர்கள் ராஜேந்திரன், செல்வமாரிமுத்து ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். வாசகர் வட்டத்தின் தில்லை, மந்திரம், ஜெயப்பிரியா, வெள்ளத்துரை, உடையார், துரைராஜ், சுப்பிரமணியன், சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கவிஞர் முத்துசாமி நன்றி உரையாற்றினார்.